அடுத்தபடியாக ரோசனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ரோசனா. என் தந்தையின் பெயர் அப்துல் அஜீஸ். இந்த விழா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெற்றோரின் சிறப்பு. நம்ம பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை நமக்காக துடித்து கொண்டிருக்கும் ஒரு இதயம்தான் நம்ம பெற்றோர்கள். சுபஹானல்லாஹ், நம்மை கருவுற்று 10 மாதம் சுமந்து நம்மளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் முடிக்கின்ற வரைதான் நம்ம அவங்க பொறுப்புல இருக்கோம் என்று நினைக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. கல்யாணத்துக்கு பின்னாடி நாம வேற அவங்க வேற என்று நம் சமுதாயத்தில் எத்தனையோ பிள்ளைகள் பெற்றோர்களை விட்டு தனியாக சென்று விடும் நாம் பார்க்கிறோம். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் குர்ஆன்ல கூறுதான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன யுந்தகல் கிபர். இது நம்ம தாய் தந்தைய கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளணும். அவங்க வயசாயிட்டா அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்கள சீ என்று கூட திட்டிடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் ஜன்னது தஹ்த குதாமில் உம்மஹாத், தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது. நம்ம தாய்க்கு பணிவிடை செய்வதின் மூலம்தான் அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகிறான். சுபஹானல்லாஹ். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்காங்க, 20 வருஷமா என்னுடைய தாய் மிக சிறப்பாக என்னை வளர்த்தாள். அவருடைய வயசான காலத்துல 20 வருஷமா அதை விட மிக சிறப்பாக நான் அவரை பார்த்து கொண்டேன், கணக்கு சமமாகுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டதுக்கு நபி சொன்னாங்க, கணக்கு சமமாகாது. ஏனென்றால் உன்னை வளர்த்ததோ வாலிபாகக்கூடிய காலத்தில், நீ அவரை பார்த்து கொண்டதோ மரணம் வரை பராமரிக்கக்கூடிய எண்ணத்தில். அவர் உன்னை வாழ்வுக்காக வளர்த்தால் நீ அவரை சாவுக்காக பராமரித்தாய். கணக்கு ஒருபோதும் ஈடாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெற்ற கடன் அப்படிங்கிறது யாராலுமே தீர்க்க முடியாது. அதற்கான கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஒரு வீடு மண்ணாலும் கல்லாலும் ஆனது. அது போலதான் ஒரு குடும்பமும் அன்பாலும் பாசத்தாலும் இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த இப்புள்ள குடும்பத்துல அன்பு பாசமும் கொஞ்சம் கொஞ்சமா மாறுகிறது. அதையும் நம்ம பார்க்கிறோம். நவுது பில்லாஹி மின்ஹா.
30 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில 5 முதியோர் இல்லங்கள் மட்டும்தான் இருந்தது. அதுவும் கிறிஸ்தவர்கள் ஒரு உதவி செய்து வந்தார்கள். இன்னைக்கு 50க்கும் கூடுதலா இல்லங்கள் வந்துவிட்டது. நவுது பில்லாஹி மின்ஹா. இதற்கெல்லாம் காரணம் யாரு? நம்ம சமுதாய மக்கள் தானே. கண்ணியத்திற்குரியவர்களே, நன்றாக கவனிங்கள். ஒரு மனிதன் அழகாக சொன்னார், வீட்டின் பேரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். இந்த நிலையில நம்ம தாய் தந்தை உறவை பற்றி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் என்ன கூறுகிறது? மனிதரில் நான் யாருக்கு அதிகம் கடமை பெற்றிருக்கேன் என்ற ஒரு சஹாபி நபியிடம் போய் கேட்காங்க. அதுக்கு நபி சொன்னாங்க, தாய் என்று சொன்னாங்க. மறுபடியும் கேட்டதுக்கு தாய் என்று சொன்னாங்க. மறுபடியும் கேட்டதுக்கு தாய் என்று சொன்னாங்க. நான்காவது தடவை கேட்டதுக்கு தந்தை என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். ஒரு குழந்தையோட வளர்ச்சிக்கு தாய் தந்தை இருவருமே முக்கியம்தான். இருந்தாலும் கூட தந்தையை விட தாய்க்கு தான் நம் இஸ்லாமிய மார்க்கம் முதல் இடம் கொடுக்கிறது. சுபஹானல்லாஹ். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று தெரியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, நான் சொல்றேன் கேளுங்க. நம்முடைய தாய் பல சிரமங்களுக்கு மத்தியில் நம்மளை கருவுற்று பெற்றெடுத்து இரவும் பகலும் பாராமல் நம்மளை பாதுகாத்து பால் குடி மறக்கடிக்க செய்வதற்கே 30 மாதங்களாயிற்று. நம்ம தாயின் தியாகத்துக்கு இணையாக ஒண்ணுமே இல்லை. நம்ம பெற்றெடுத்ததற்காக நம்ம தாய் இறப்பின் வாசல் வரை சென்று வருகிறார்கள். சுபஹானல்லாஹ். ஒரு பெண்மணி தன் 2 பெண் குழந்தைகளோடு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களும் வந்து உதவி கேட்காங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க 3 பேர்ச்சம்பழத்தை கொடுத்தாங்க. அதுல 2 பேர்ச்சம்பழத்தை அந்த 2 பெண் குழந்தைகளும் கொடுத்துட்டு அந்த ஒரு பழத்தை அந்த சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த 2 பிள்ளைகளும் வந்து மறுபடியும் அந்த பழத்தை கேட்காங்க. அவங்க வந்து ஒண்ணுமே சொல்லாம அந்த பழத்தை 2 துண்டா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இதை பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னதுக்கு நபி சொன்னாங்க, நிச்சயமா இந்த பெண்மணி சொர்க்கத்துக்கு செல்வாள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம பெற்றோர்கள் முதுமை அடைந்து விட்டால் அவங்க சிறு குழந்தை போல ஆயிடுவாங்க. அவங்கள நளினமான முறையில பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் தன் மனைவியோடு பல நாள் வாழலாம், பல இன்பங்களை பெறலாம், நன்மைகளை அடையலாம். இருந்தாலும் கூட தாய்க்கு பின்னாடி தான் அந்த மனைவி. ஏதாவது ஒரு சூழ்நிலையில கணவன் மனைவி என்கிற உறவு கூட முடிந்து விடலாம்.
பெற்றோர்களுக்கும் மற்றும் பிள்ளைகளுக்குமான அந்த உறவு புனிதமானது. நம்ம பெற்றோர்களை கவனித்தால் மட்டும்தான் நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்ப்பாங்க. ஆனால் இப்புள்ள காலத்தில் அப்படியா? பெற்றோர்களை அள வைத்து விட்டு தொழுது இறைவனை சந்தோஷப்படுத்தி விடலான் என்று நினைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு நபிமொழி சொல்றேன், கேளுங்க. இறைவனின் பொருத்தம் பெற்றோர்களின் பொருத்தத்தில் இருக்கிறது. இறைவனின் கோபம் பெற்றோர்களின் கோபத்தில் இருக்கிறது. எனவே நம் பெற்றோர்களை மதித்து அவர்களுக்கு வழிபட்டக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எல்லாருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிதுவானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.